அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். பிப்ரவரி 17 சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். இன்று உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு நட்பு வட்டம் இன்று விரிவடையும். பொன் பொருட்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். பேச்சுக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழல் இன்று ஏற்படும். உங்களுக்கு இன்று பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நட்பு விரிவடையும் நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்தியான நாளாக அமையும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.